தலைவன் விஜய், தளபதி விஜய்.
கொஞ்சம் முன்னாடி அவர் என்னை மேடையில் வச்சுக்கிட்டு தளபதி விஜய் அப்படின்னாரு.
தலைவன்.
ஓ, தலைவன் விஜய்னாரா?
தலைவன் வந்தது. ஆமா, தலைவன் வந்தது விஜய்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம் அது. ஆனால் எனக்கு தளபதி விஜய் தான். விஜய் எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய மனைவிக்கும் சேர்த்து அவர் தான் இப்போ எங்களுக்கு தளபதி. ஒரு காலத்தில் அவருக்கு தளபதியாக அவர் அறிமுகப்படுத்தினேன். ஆரம்ப காலங்களில் இவரை கிண்டல் செய்யாத திரையுலகத்தில் யாருமே கிடையாது. கிண்டல் செய்யாத பத்திரிகைகள் கிடையாது, கிண்டல் செய்யாத இயக்குநர்கள் கிடையாது, கிண்டல் செய்யாத தயாரிப்பாளர்கள் கிடையாது. உழைப்பு எந்த மனிதனையும் நாம் நினைக்கின்ற இடத்திலே கொண்டு போய் நிறுத்தும் என்பது இது ஒரு உதாரணம். அந்த உச்சத்தில் அவருடைய உழைப்பு அவரை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது.
I could see Vijay is like my son. இது ரொம்ப வித்தியாசமா எனக்கு ஏன் இப்படி நான் இந்த மொத்த பெர்ஸ்பெக்டிவ்மே, இந்த மொத்த ஈவெண்ட்டுமே விஜய் அவர்களோட அப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்த்தேன்.
ஓகே.
இது எனக்கு ஏன் அப்படி எனக்கு தோணுச்சுன்னு தெரியல.
ஆனா இத்தனைக்கு நீங்களும் விஜயும் same age தான்.
Almost same college mate தானே. ஏஜ் வைஸ் நான் வந்து 1 மந்த் தானே டிஃப்ரெண்ட், 1 மந்த் நான் ஜூனியர் ஏஜ் வைஸ். ஆனா எனக்கு வந்து இந்த மொத்த ஈவெண்ட்டுமே அவங்க அப்பா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்த மாதிரி இருந்தது. அவர் ஓடி வந்து கண்டுபிடிச்சது இது என்னை கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தது எனக்கு உண்மையில. I was so melted on that particular.
எல்லாத்துலயுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறாரு.
ம்.
எப்படி இருந்தார் அந்த மாலிக்?
இல்ல, அவரு அண்ணன் வந்து விமானத்துல வரும்போது தனியா அங்க இருந்து ஒரு கார்லாம் கொண்டு போயிட்டு அங்க அந்த அந்த அங்க அந்த ஊர் கலைகளை வந்து இது பண்ணி வரவேற்பு விதமா இருக்கட்டும், அந்த இடத்துல மைக்கு வந்து ஒருத்தர் கீழே வச்சிருந்தாங்க, அதை வாங்கி அண்ணன் கையில வச்சுக்கினாரு.
ம். கையில.
இதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாதுங்க. சும்மா மீடியால வரணும்லாம் இல்ல, அந்த உணர்வு, அந்த பசங்க சின்ன பசங்க பண்றாங்க, அந்த உணர்வை நம்ம வெளிப்படுத்தணும். அதை வச்சு வந்து அழகா அதை கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 10 கிலோ அந்த வயிட்டை புடிச்சுட்டு இருக்காரு.
ஓகே.
அந்த கலைகளுக்கு முடிகிற வரையும் அந்த அதை புடிச்சிட்டே இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்தது. அவர் கூட்டு வந்த விதமா இருக்கட்டும், ஹோட்டல்ல இப்ப இதே நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஹோட்டல்னு கிட்டத்தட்ட ஹோட்டலே ரொம்பிட்டு இருக்கோம். அங்க அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடா வச்சிருந்தாங்க.
ம் ம்.
எல்லாமே ஒரு கட்டுப்பாடா, ரொம்ப நீட்னஸா இருந்தது. எல்லாம் ஒரு ஒரு இதுவும் பக்காவா. வெளியே வந்து நிக்க சொல்ல நைட்டு ரொம்ப நேரம் நிக்கிறாங்கன்னா நைட்டு வந்து அண்ணா ஒரு 11 மணி 12 மணி போல வந்து வெளியே கை காமிச்சிட்டு அவங்க வச்சுக்கிற கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதெல்லாம் அவர் ரிசீவ் பண்றாரு. அண்ணா வாங்கி வச்சுக்கிற ஒரு புக்கை ஒரு சின்ன ஒரு பூவா இருந்தாலும் தளபதி அவர்கள் வந்து வாங்கி அதை வச்சுக்க மறுநாள் காலையிலேயே வந்து இந்த மாதிரி இதெல்லாம் விஷயம் பண்ணும்போது நல்லா இருந்தது.
ம். இங்க இருக்கக்கூடிய நிகழ்வு ஏதாவது நடந்துச்சுன்னா 10 மணிக்கு அதிகபட்சம் முடிச்சிருங்க அப்படின்னு.
ம்.
அங்க 1, 1:30 வரைக்கும் நடக்குது.
ம்.
அந்த கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணதான் நாங்க கேள்விப்படுறோம்.
ம்.
எப்படின்னு உங்களை, ஏன்னா அந்த நிகழ்வு முடிச்சு நீங்க எப்படி ரூமுக்கு வரீங்க, அவங்க எவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க?
இந்த பிஜே அவங்க வந்து விஜய் அவர் வந்து சொல்லிட்டாங்க, இந்த கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுது நம்மளுக்கு. உங்களுக்கு 2 மணி வரையும், 2ல இருந்து 2:30 வரையும் பஸ் விட்டுருக்காங்க. இந்த பஸ் எல்லாம் வந்து 11 மணி முடிஞ்சிடும்.
ஓகே.
உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே அலாட் பண்ணி 2:30 மணி வரையும் பஸ் விட்டுருக்காங்க.
ஆ ஆ.